இன்றைக்கி நாம் எதை பற்றி பேச போகிறோம்னா, திராவிடர் கழக தலைவர் மானமிகு திரு வீரமணி அவர்களை பற்றி தான் பேச போகிறோம். அதற்கு முன்பாக தந்தை பெரியாரை பற்றி நாம் ஒரு சில களில் பார்த்து விடலாம். தந்தை பெரியார் அவர்கள் தமிழ்நாட்டுக்கும் தமிழர்களுக்கும் கிடைத்த ஒரு மாபெரும் கொடை என்றே சொல்ல வேண்டும். தந்தை பெரியார் என்று ஒருவர் தமிழகத்தில் பிறந்திருக்கவில்லை என்றால் இன்று தமிழர்களாகிய நம்முடைய நிலைமை பல்வேறு விதங்களிலும் பார்ப்பனியத்திற்கு அடிமைப்பட்டு அடங்கி ஒடுங்கி இருந்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் வாழ்ந்து கொண்டிருந்திருப்போம் என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். அவர் வாழ்நாளெல்லாம் தமிழர்களுக்காகவே தன்னுடைய சிந்தனைகளை முற்று முழுதாக செலவழித்தவர், சிந்தித்தவர். தனது தொண்ணூற்றி ஐந்தாவது வயது வரை மூத்திரம் போகிறதுக்கு வழி இல்லாமல் வயிற்றில் ஒரு டியூப் சொருகப்பட்டு அது ஒரு மூத்திர சட்டியுடன் இணைக்கப்பட்டிருக்கும். அந்த மூத்திர சட்டியை ஒரு கையில் பிடித்து கொண்டு நடக்க முடியாமல் தள்ளாடும் வயதிலும் இரண்டு தோழர்களின் தோள்களில் கைத்தாங்கல் வந்து மேடைகளில் அமர்ந்து தொண்ணூற்றி ஐந்தாவது வயது வரை தன் தமிழர்களுக்காக சிந்தித்து உரையாற்றி பல்வேறு போராட்டங்களை நடத்தி நமக்கான பல உரிமைகளை அவருடைய போராட்டங்கள் மூலம் பெற்றுத்தந்தார் என்பது தன் வாழ்நாள் முழுவதையும் தமிழர்களுக்காகவே தியாகம் செய்தவர் தந்தை பெரியார். இதை எந்த ஒரு மானமுள்ள தமிழனும் மறுக்க இயலாது. தந்தை பெரியார் அவர்கள் தன்னுடைய மரணத்திற்கு பிறகும் தன்னுடைய பணி மக்களுக்காக சிறப்பாக நடைபெற வேண்டும் என்கிற நோக்கத்திற்காக தான் வாழ்நாள் முழுவதும் அரும்பாடுபட்டு சேர்த்து வைத்த சொத்துக்கள் அனைத்தையும் பெரியாருக்கு பின் அவருடைய மனைவி மணியம்மையார் அதை நிர்வகிக்கும் வகையில் ஏற்பாடு செய்து வைத்துவிட்டு சென்றார். மணியம்மையாருக்கு பிறகு அது வீரமணி அவர்களுடைய தலைமையின் கீழ் செயல்பட ஆரம்பித்தது. திரு வீரமணி அவர்களுக்கு தந்தை பெரியாரின் கொள்கைகளை விட அவர் சம்பாதித்து வைத்துவிட்டு போயிருக்கும் சொத்துக்கள் மட்டுமே உடைய குறிக்கோளாக இருக்கிறது, இருந்து வருகிறது இன்றளவும். தந்தை பெரியாரின் சீரிய கொள்கைகள் பலவற்றை வீரமணி அவர்கள் பேசுவதே இல்லை. குறிப்பாக தந்தை பெரியார் அவர்களின் இறுதி உரை சென்னை தியாகராய நகரில் நடைபெற்றது. அதில் அவர் பேசும்போது குறிப்பிட்டது, தமிழ்நாடு தமிழருக்கு, தனித்தமிழ்நாடு ஒன்றே தமிழர்களுக்கான தீர்வு, இதை தவிர தமிழனுக்கு வேறு விடிவு காலம் இல்லை. உங்களையெல்லாம் நான் அனாதையாக விட்டுவிட்டு செல்கிறேனே என்கிற வருத்தம் மட்டுமே எனக்குள் இப்பொழுது இருக்கிறது என்று பேசினார். அதுவே தந்தை பெரியார் பேசிய இறுதி உரை ஆகும். தந்தை பெரியார் அவர்களின் இறுதி உரையை தொடர்ந்து அவருடைய நிர்வாகத்திற்கு வந்த வீரமணி அவர்கள் அதிலிருந்து எடுத்து சென்றிருக்க வேண்டும் அல்லவா? ஆனால் வீரமணி அவர்கள் அதை செம்மனே செய்ய தவறிவிட்டார் என்றே நான் இங்கு குறிப்பிடுகிறேன். பெரியாரின் கொள்கைகளில் பலவற்றை அவர் பேசுவதில்லை. பெரியார் அவர்கள் மக்கள் பணிக்காக விட்டு சென்ற சொத்துக்களின் மதிப்பு பல கோடிகள், இன்றைய மதிப்பில் ஆயிரம் கோடிகளை தொடும் என்பதாக நான் எண்ணுகிறேன். பல்வேறு கல்லூரிகள் திருச்சியில், தஞ்சையில், இன்னும் தமிழகத்தின் பல இடங்களில், சென்னையில் திராவிடர் கழகத்தின் தலைமை செயலகம், தந்தை பெரியார் அவர்களின் நினைவிடம் அமைந்திருக்கும் இடமும் கூட அதுதான். நல்ல வாயன் சம்பாதித்ததை நாரவாயன் தின்று தொலைப்பான் என்பதைப் போல பெரியார் அவர்களின் சொத்துக்களில் இருந்து வரும் வருமானங்கள் அனைத்தும் இன்று வீரமணி தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்து கொண்டு ஆண்டு அனுபவித்து வருகிறார். திராவிடர் கழகத்தில் இருந்து கோவை ராமகிருஷ்ணன் அவர்கள் பிரிந்து செல்வதற்கு மூல காரணமாக இருந்ததே இந்த சொத்து பிரச்சனைதான் என்பதை உங்களில் பலர் நன்கு அறிந்திருப்பீர்கள். சொத்து குறித்த கணக்கு வழக்குகளை கேட்ட விவகாரத்தில்தான் கோவை ராமகிருஷ்ணன் அவர்களுக்கும் வீரமணி அவர்களுக்கும் பிரச்சனை ஏற்பட்டு கோவை ராமகிருஷ்ணன் அவர்கள் திராவிடர் கழகத்திலிருந்து வீரமணி அவர்களால் நீக்கப்பட்டு அவர் கோவையில் தனியாக தந்தை பெரியார் திராவிடர் கழகம் என்ற ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொண்டு அங்கே அவர்கள் செயல்பட்டு வருகிறார்கள். இடையில் ஒரு வழக்கு கூட நடந்தது. அதற்கான காணொலியை இத்துடன் இணைக்கிறேன். அதை பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். தந்தை பெரியாரின் நூல்களை கோவை ராமகிருஷ்ணன் அவர்கள் வெளியிடுவதற்கு வெளியிட்டதற்கு எதிர்ப்பு தெரிவித்து வீரமணி அவர்கள் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்து பின் அவர் அதில் தோல்வியை தழுவினார். அதாவது வீரமணி அவர்கள் அந்த அவர் தொடுத்த வழக்கிலேயே தோல்வியை தழுவினார் என்பதையும் இந்த காணொலி உங்களுக்கு விளக்கும்.
தந்தை பெரியாரின் எழுத்துக்களும் கருத்துக்களும் தங்களுக்கே சொந்தமானவை என்று கூறி தொடர்ந்த வழக்கை திராவிட கழக தலைவர் கி வீரமணி வாபஸ் பெற்றார். சுயமரியாதை பிரச்சார நிறுவனத்தின் தலைவராக இருந்த தந்தை பெரியார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டாம் ஆண்டு வரை குடியரசு பத்திரிகையில் வெளியிட்ட கட்டுரைகளையும் கருத்துக்களையும் தொகுத்து நூல்களாக வெளியிட கொளத்தூர் மணியை தலைவராக கொண்ட தந்தை பெரியார் திராவிட கழகம் திட்டமிட்டது. இதை எதிர்த்து கடந்த இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு திராவிட கழக தலைவர் கி வீரமணி சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்திருந்தார். அதில் சுயமரியாதை பிரச்சார நிறுவனத்தின் செயலாளராக தான் இருந்து வருவதால் தந்தை பெரியாரின் எழுத்துக்களும் கருத்துக்களும் தங்களுக்கே சொந்தமானவை, இவற்றை வெளியிட எங்களுக்கு தான் காப்புரிமை உள்ளது. பெரியாரின் கருத்துக்களை நூல்களாக தொகுத்து வெளியிட தந்தை பெரியார் திராவிட கழகத்துக்கு தடை விதிக்க வேண்டும் என்று கோரியிருந்தார். இந்த வழக்கை விசாரித்த சென்னை உயர்நீதிமன்றம் புத்தகம் வெளியிட இடைக்கால தடை விதித்திருந்தது. பின்னர் வழக்கை விசாரித்த அப்போதைய நீதிபதி சந்துரு, கடவுள் இல்லை, மதம் இல்லை, ஜாதி இல்லை என்று பிரச்சாரம் செய்தவர் தந்தை பெரியார், சமூகத்தில் மண்டி கிடந்த மூட நம்பிக்கைகளுக்கு எதிராக குரல் கொடுத்தவர் எனவும் தனது கருத்துக்களும் எழுத்துக்களும் பேச்சுக்களும் எல்லோரையும் சென்றடைய வேண்டும் என்பதே பெரியாரின் நோக்கம் என்று கூறி தடையை நீக்கி உத்தரவிட்டிருந்தார். தனி நீதிபதியின் இந்த உத்தரவை எதிர்த்து இரு நீதிபதிகள் அமர்வில் கி வீரமணி மேல்முறையீடு செய்திருந்தார். வழக்கை விசாரித்த அப்போதைய நீதிபதிகள் இப்ராஹிம் கலிபுல்லா, கிருபாகரன் அமர்வு தனது காப்புரிமையை யாருக்கும் அவர் எழுதி தரவில்லை, அவருடைய எழுத்துக்களும் பேச்சும் பொதுத்தளத்திற்கு வந்துவிட்டது என்று கூறி தனி நீதிபதி உத்தரவில் தலையிட மறுத்துவிட்டனர். நிலையில் நிலுவையில் இருந்த இந்த வழக்கு நீதிபதி எஸ் சுந்தர் முன்பு இன்று விசாரணைக்கு வந்தது. அப்போது திராவிட கழக தலைவர் வீரமணி சார்பில் இந்த வழக்கை திரும்ப பெற்றுக் கொள்வதாக தெரிவிக்கப்பட்டது. அதை நீதிபதி ஏற்றுக்கொண்டதை அடுத்து இந்த வழக்கு முடித்து வைக்கப்பட்டது.
வீரமணி அவர்களின் ஒரே நோக்கம் தந்தை பெரியார் சொத்துக்களின் வரும் வருமானம், அதை கட்டி காப்பது. அதில் தனக்கு உறுதுணையாக இருப்பவர்களை மட்டுமே தன்னுடன் கூட வைத்து கொண்டு தான் தின்பதில் அவர்களுக்கும் பங்கு கொடுத்து கொண்டு அவர்களையும் கைக்குள் வைத்து கொண்டு இன்று வரை திராவிடர் கழகத்தை மற்றும் ஒரு சங்கர மடமாக மாற்றி வைத்திருக்கிறார் வீரமணி. வீரமணி அவர்களுக்கு சென்னையில் ஒரு குடும்பம் இருப்பது போல் மலேசியாவில் ஒரு குடும்பம் இருப்பதாக சொல்லப்படுகிறது. இது எந்த அளவுக்கு உண்மை என்பது நமக்கு தெரியாது. மலேசியாவில் உள்ள குடும்பத்தில் அவருடைய துணைவியாருக்கும் பல கோடிகளுக்கு மலேசியாவில் சொத்துக்கள் இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இது நான் கேள்விப்பட்ட தகவல் மட்டுமே. எந்த அளவுக்கு உண்மை என்பதை இது குறித்து கருத்து பகுதியில் பதிவு செய்யலாம். தந்தை பெரியார் அவர்களின் நூல்கள், சொத்துக்கள் இவை அனைத்தும் பெரியார் எந்த நோக்கத்திற்காக விட்டு சென்றாரோ அதிலிருந்து முற்றிலுமாக மாறுபட்டு வருமானம் ஒன்றே குறிக்கோளாக கொண்ட வீரமணி அவர்களின் கையில் சிக்கிக்கொண்டு ஒருவருடைய தனிப்பட்ட வாழ்க்கை வசதிக்காக இன்று அது பயன்பட்டு பெரியாரின் நோக்கத்துக்கு புறம்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது என்பதை என்பதாகவே நாம் அனைவரும் உணர்கிறோம். பெரியாரின் சிந்தனை, கருத்துக்கள், நூல்கள், சொத்துக்கள் இவை அனைத்தும் எந்த ஒரு தனிப்பட்ட மனிதருக்கும் சொந்தமானது அல்ல. அது அவர் முழுக்க முழுக்க நாட்டு மக்களுக்காக விட்டு சென்ற விட்டு சென்ற சொத்து ஆகும். தந்தை பெரியார் அவர்களின் கொள்கைகளை குழி தோண்டி புதைத்துவிட்டு வருமானம் ஒன்றையே குறிக்கோளாக கொண்டு செயல்பட்டு வரும் வீரமணியிடமிருந்து அவருடைய சொத்துக்கள், நூல்கள் அனைத்தும் மீட்கப்பட வேண்டும், நாட்டுடைமையாக்கப்பட வேண்டும். தமிழ்நாடு தமிழருக்கு, தனித்தமிழ்நாடு ஒன்றே தமிழர்களுக்கான தீர்வை தரும் என்று முழங்கி முழங்கிய இறுதி உரையை, அது குறித்தான விளக்கத்தையும் அவர் அவருடைய சிந்தனை கருத்தாக புத்தகங்களில் பதிவு செய்திருக்கிறார். இவைகளையெல்லாம் வீரமணி எந்த ஒரு காலத்திலும் இதுவரை வெளியிட்டதும் இல்லை, இனிமேல் வெளியிடப் போவதும் இல்லை. அதுபோன்று மக்கள் நலனுக்கு எதிராக செயல்படும் அரசு நடவடிக்கைகளை குறித்தும் பல்வேறு கருத்துக்களை தந்தை பெரியார் அவர்கள் பதிவு செய்திருக்கிறார்கள். அதையும் வீரமணி அவர்கள் எந்த ஒரு சூழ்நிலையிலும் இதுவரை வெளியிட்டதில்லை, இனிமேலும் வெளியிடப் போவதும் இல்லை. அதுபோன்ற கருத்துக்களை பிறர் வெளியிட முயன்றாலும் அதற்கான உரிமை அவர்களுக்கு இல்லை, எங்களிடம் எங்களுக்கு மட்டுமே இருக்கிறது என்று தடுத்து நீதிமன்றம் வரை செய்ய சென்று வாதாட முயல்வது வீரமணியின் வழக்கமாகவும் இருந்து வருகிறது. தானும் செய்வதில்லை, செய்பவர்களையும் செய்ய விடுவதும் இல்லை. இதுபோன்று கோழி முட்டைகளை அடைகாப்பதைப் போல் கொண்டு வருகிறார் வீரமணி. நாடெங்கும் பெருகி வரும் சாமியார் மடங்கள், போலி போலியாக சாமியார்கள் மக்களை மொத்தமாக ஏமாற்றி திரியும் கொள்ளை கும்பல் போல் இன்று பல சாமியார்கள் பெருகிவிட்டனர். இதற்கெல்லாம் சரியான தடுப்பு அரணாக இருக்க வேண்டிய திராவிடர் கழகம் இன்று இவையெல்லாம் வேடிக்கை பார்த்து கொண்டு தூங்கிக் கொண்டிருக்கிறது. ஜக்கி வாசுதேவ் ஒரு மாபெரும் கார்ப்பரேட் சாமியாராக வளர்ந்து பல்வேறு மக்களை அடிமுட்டாள்களாக்கி வருகிறார். நித்யானந்தா சுவாமிகள் அவர் ஒரு பக்கம், ஏதோ அன்னபூரணி அம்மாள் என்று வேற சொல்லுகிறார்கள். அன்னபூரணி அவர்கள் முதல் கணவனை விட்டுவிட்டு இன்னொரு நபருடன் தகாத உறவு ஏற்படுத்தி கொண்டு அவருடன் தான் வாழ்வேன் என்று ஒரு பிரபல தொலைக்காட்சி நிகழ்ச்சியின் பொழுது பேசியதை நீங்களில் பலர் உங்களில் பலர் பார்த்திருப்பார்கள் என்று எண்ணுகிறேன். அதன் பின்பு இரண்டாவதாக திருமணம் செய்து கொண்டவர் மர்மமான முறையில் மரணமடைந்தார். தற்பொழுது மூன்றாவதாக ஒரு திருமணம் செய்து கொண்டிருக்கிறார். அவர் திருமணம் செய்து கொள்வது தனிப்பட்ட அவருடைய விருப்பம், அதை பற்றி நமக்கு ஒன்றும் கவலை இல்லை. அவரை நம்பி போய் மக்கள்கள் எவ்வளவு ஏமாந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். திராவிடர் கழகம் முறையாக சரியாக செயல்பட்டு வந்திருக்குமானால் இது போன்ற சாமியார்கள் கூட்டம் தமிழ்நாட்டில் பெருகியிருக்காது என்பதே என்னுடைய கருத்து. தந்தை பெரியார் அவர்களின் நூல்கள், சொத்துக்கள் அனைத்தும் வீரமணியிடமிருந்து விடுவிக்கப்பட வேண்டும். அவை அனைத்தும் நாட்டுடைமையாக்க நாட்டுடைமை ஆக்கப்பட வேண்டும். மக்களுக்காக பெரியாரின் சிந்தனைகள் முழுமையாக சென்றடைய வேண்டும். இதற்கான வழிமுறைகளை நாம் சிந்தித்து செயல்படுவோம். மீண்டும் ஒரு காணொலியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.